Ruban, Ashok Andrews, Jayalakshmi, Sureshkumar, Joshua Livingston உள்ளிட்டோருக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயருமான அன்பு சகோதரி பிரியா ராஜன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரங்கநாதன் அவர்களுக்கும், நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற மணிகண்டன், ஜானகிராமன் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், என்னுடன் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் மாநில மாணவனுடைய தலைவர் ராஜீவ்காந்தி உள்ளிட்ட ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதல் என்னுடைய வணக்கங்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி நிரல் முரசொலியில் வந்த தேதி என்ன தேதி தெரியுமா? ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கடந்த ஆண்டு ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முரசொலியிலேயே என்னை புக் பண்ணிட்டாரு. ஆக ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நான் அவரிடம் பேசினேன். நான் Trichy யில் நடைபெறுகின்ற ஒரு கூட்டத்தில் இருக்கின்ற ஒரு சந்தேகத்தின் காரணமாக, அதில் நடத்துகின்ற சந்தேகத்தின் காரணமாக அவருடைய தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட போது ஹலோ கூட அவர் சொல்லல. பத்து கன்ஃபார்ம்னே பத்து கன்ஃபார்ம்னே பத்து கன்ஃபார்ம்னே மட்டும்தான் சொன்னாரு. நான் சொன்னேன், அண்ணே அதை நீங்களும் மறக்கல, கண்டிப்பா அதை நானும் மறக்க மாட்டேன் என்று சொன்னேன். இன்று காலை நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய கரத்தோடு சேர்த்து அந்த கரும்பை இறுக்கி பிடித்த அந்த கை, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரோடு சேர்ந்து ஆயிரம் ரூபாய் வழங்கிய அந்த கை, மாலை ஆறுபடை வீடுகளுக்கும் மூத்த குடிமகள் மக்கள் எல்லாம் இலவசமாக பயணம் செய்யலாம் என்கின்ற அந்த ஆணையை இட்ட கை, கை சின்னத்தில் வெற்றி பெற்ற எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை இந்த மேடையிலே இன்றைக்கு ஏற்றி விட்டிருக்கின்ற அந்த கை, ஐந்து விரல்களையும் விரித்து காட்டி இது உதயசூரியன் கை என்று சொல்லுகின்ற அந்த கை, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மட்டுமல்ல, ஆக்கிரமிப்புகளை எல்லாம் மீட்டெடுக்கின்ற என்று சொல்லி ஏறத்தாழ பல்லாயிரம் கோடி ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டெடுத்த அந்த கை, இப்படி எத்தனை கைகள் இருந்தாலும் எங்களுடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய நெஞ்சு நிமிர்ந்து சொல்வோம் முதல் நம்பிக்கை எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் பார்ட்டியோடைய கழகத்தினுடைய அயன்மேன் நடத்துகின்ற அயன்புரம் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதை நான் பெருமையாக கருதுகின்றேன். இப்படி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு நிகழ்வின் காரணமாக, அது இளைஞரணி சார்பாக நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, தாய் கழகம் சார்பாக நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, அது மாணவர் அணி, இப்படி அணிகள் சார்பாகவும் தாய் கழகம் சார்பாகவும் ஒவ்வொரு முறையும் எனக்கான அந்த வாய்ப்பை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்கிற முறையில் எனக்கு இருக்கின்ற ஒரு தனி பிரியம், நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரோடு டெல்லிக்கு நாங்கள் சென்று அங்கே இருக்கின்ற இந்த கல்வி தரத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு, இதுபோல் நாமும் நம்முடைய tamilnadu டில் அது மாடல் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் நாமும் இங்கே அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற tamilnadu முதலமைச்சருடைய அந்த அறிவுறுத்தல் எல்லாம் ஏற்று நாங்கள் இங்கே வந்த பொழுது அதற்கான நிகழ்வை எங்கிருந்து தொடங்கலாம் என்று ஒரு ஆலோசனை நடைபெறுகின்றது. அப்பொழுது ஆளாளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தை சொல்கிறார்கள், இந்த மாவட்டத்தில் அந்த நிகழ்வை தொடங்கலாம், அந்த மாவட்டத்தில் இந்த நிகழ்வை தொடங்கலாம் என்று சொன்ன பொழுது நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சொன்னார்கள், இத்தனை மாவட்டத்துல இங்க தொடங்கலாமா அங்க தொடங்கலாமான்னு சொல்றீங்களே, சேகர் பாபுன்னு ஒரு செயல் பாபு இருக்கிறாரே, அதை மறந்துட்டீங்களா என்று கேட்டுவிட்டு அதற்கான வாய்ப்பை, அது புதுமை பெண் திட்டம் என்கின்ற அந்த நிகழ்வை டெல்லியை சார்ந்த அந்த முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் இருவரையும் மேடை ஏற்றி பெருமை தேடி தந்த ஒரு மாவட்ட கழக செயலாளர் தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் அவர்கள். இப்படி தொடர்ந்து எங்களுடைய துறை மட்டுமல்ல, ஒவ்வொரு துறை சார்ந்தும் புதுமை பெண் திட்டம் என்று நாங்கள் சொல்லுவோம் போது அதற்கான சிறப்பம்சம் என்ன, சாரம்சம் என்ன என்பதெல்லாம் நீங்கள் நன்கு அறிந்தவர்கள். குறிப்பாக சுய உதவி குழுக்கள், திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ஏற்கனவே மகளிர் சுய சுய உதவி குழுக்கள் பெற்றிருக்கின்ற அந்த கடன்களை தள்ளுபடி செய்தது மட்டுமல்ல, புதிதாக கடன்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த குழுக்கள் என்பது தன்னுடைய பெண்கள்லாம் தங்களுடைய சொந்த காலில் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், அந்த தன்னம்பிக்கையை வழங்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த திட்டம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தருமபுரி மாவட்டத்திலே அது தொடங்கப்பட்ட திட்டம் என்று சொல்லும் பொழுது, அதை வெறும் திட்டமாக மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சியாகவும் சொல்வதற்கு காரணம், ஒரு குழு உருவாகிறது என்று சொன்னால் ஒரு கிராம பகுதியில அவங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு இடத்துல உட்காந்துக்குவாங்க. ஒரு பதினைந்து பேர் இருபது பேர் சேர்ந்து அமருங்கும் பொழுது இந்த கருத்து பரிமாற்றம் ஏற்படும். இந்த கருத்து பரிமாற்றம் ஏற்படும் போது அவங்க என்ன பேசிக்குவாங்க தாய்மார்கள், உன் பிள்ளை என்ன படிக்குது, என் பிள்ளை இது படிக்குதுப்பா, என் பொண்ணு இன்னைக்கு வந்து பத்தாம் கிளாஸ் படிக்குது, அரசு பள்ளியில படிக்குது, பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்குது, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சதுக்கு அப்புறமேட்டு ஏதோ கல்லூ கல்லூரிக்கெல்லாம் போகணுங்கிறா, ஆனா என்ன எப்படி படிக்க போறான்னு தெரியல அப்படிங்கும் பொழுது அங்க இருக்கின்ற இன்னொரு தாய்மார்கள் சொல்லுவாங்க, நீ ஏண்டி கவலைப்படுற, பிள்ளைய கல்லூரியில சேர்த்துரு, நீ சேர்த்துட்டீங்கன்னா நம்ம tamilnadu முதலமைச்சர் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கின்ற நம்முடைய பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் தராரு, நீ ஏன் கவலைப்படுற, பிள்ளைகளை அதை சேர்த்துரு என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த கருத்து பரிமாற்றம் ஏற்படும் போது அவங்க கேட்கறாங்க, இது எப்படி நான் வந்து விண்ணப்பிக்கிறது, இதை யார்கிட்ட போய் நான் கேட்கறது, கவலைப்படாத, என் பிள்ளை இப்படிதான் கல்லூரியில சேர்ந்துருச்சு, இதை எங்க போய் தீர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த சந்தேகத்தை உன்னுடைய பள்ளியை சார்ந்திருக்கிற தலைமை ஆசிரியர்கிட்ட போய் கேளு. ஏன்னா நான் முதல்வன்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டோடைய முதலமைச்சருடைய அந்த கனவு திட்டமே நம்மளை போன்ற தாய்மாருடைய பிள்ளைகள்லாம் உயர் படிப்புல படிக்க வேண்டும், அதற்கான வழிகாட்டி அவங்க சொல்றாங்க, அங்க போய் கேளு என்று சொல்லுகிறார்கள். சரி, அதை கேட்கிறேன், இங்கேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அங்க போய் நான் கேட்டுட்டு வரணும், என் பொழப்பு என்ன ஆகுதுன்னு கவலைப்படாத, அதுக்கும் நீ கட்டணம் இல்லாம பேருந்துல நீ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு இன்னொரு அம்மா சொல்லுது. சரி, இந்த பதினொன்னாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பிள்ளை, சரி எனக்கு அடுத்த பிள்ளை இருக்கே அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைய நான் கரை சேர்க்கணுமே, அதுக்கு நான் உழைக்கணுமே, அதுக்கு நீ கவலைப்படாதடி, அதுக்கும் சேர்த்து காலை சிற்றுண்டைய தாய் உள்ளத்தோடு ஒரு தாய்மாராக நம்முடைய tamilnadu முதலமைச்சரே கொடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த பரிமாற்றம், இந்த கருத்து பரிமாற்றம் அங்க மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்தமாக அந்த கிராமத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு வீட்டுக்குமே அது தானாக போய் சேர்ந்து விடுகின்றது. ஆக இதை கருத்தில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இந்த அரசாங்கம் என்பது ஒட்டுமொத்தமாக பொதுமக்களுக்கான அரசாங்கமா அல்லது மகளிருக்கு மட்டுமான அரசாங்கமா என்று சொல்கின்ற அளவுக்கு இன்றைக்கு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் இன்றைக்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நேற்று நடந்த ஒரு நிகழ்வு, இதனுடைய வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக பார்க்கிறேன். ஏன்னா அந்த நிகழ்வு என்பது இரண்டு பேருக்கு இடையே நடைபெறுகின்ற நிகழ்வு. நாங்கள்லாம், நான் அண்ணெல்லாம் அங்க இருக்கிறோம். நாங்க இதை இங்கே சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் அவர்களும் உரையாடுவது போன்றே எனக்கு தோன்றியது. சொல்வதற்கு காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு நம்முடைய இன்றைய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்றைக்கு ஆயிரம் விளக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது கட்டணம் இல்லாமல் நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும், முதலமைச்சர் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் அவர் பேசணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சட்டமன்றம் கூடுது, அதுக்காக அந்த குரலை எழுத்து பேசுகிறார். அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது, மகனே ஆனாலும் நிதி இருந்தால்தான் மானியம் வழங்க முடியும் என்று சொல்லி முடித்து விடுகிறார். உடனே நம்முடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் மற்ற கட்சியுடைய தலைவர்கள் தான் பார்த்து பேசுறார், எப்படியாவது இதை கொண்டு வந்துட்டா நம்முடைய பிள்ளைகள் என்னால் பேருந்துக்கு கட்டணம் செலுத்த முடியாமல் அதனால் இடைநிற்றல் வந்துவிடக் கூடாது, அதனால் உடைய கல்வி தடைபட்டு விடக்கூடாது, இந்த திட்டத்தை எப்படியாச்சும் கொண்டு வந்துடும், நீங்களாம் சேர்ந்து பேசுங்க, நான் மட்டும் பேசினா கிடையாது, நீங்களும் சேர்ந்து பேசுங்கன்னு தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற தலைவர்களெல்லாம் எடுத்து சொல்லுகிறார்கள். அவர்களும் சட்டமன்றத்திலே நம்முடைய முதலமைச்சருடைய பெயரை சொல்லி அவர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை, இந்த இது போன்ற திட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, அந்த எண்பத்தி ஒன்பதில் அந்த இலவச பஸ் பாஸ்ல பயணம் செய்தவன் தான் இந்த anbilmaheshpoyyamozhi இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற நானும் அதுக்கான ஒரு பயனாளி. ஆக இதே போன்ற ஒரு நிகழ்வு ஒரு இரண்டு மூன்று நாட்களா நாங்க பத்திரிகையில பார்த்துட்டே இருப்போம். இந்த பொங்கல் பணம் என்பது யார் யாருக்கெல்லாம் செல்ல போகிறது, ஒரே குழப்பம். இது இவங்களுக்கு போகுமா அவங்களுக்கு போகுமா, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் கிடைக்குது, போகுது வருதுன்னு. நேற்று மாலை நேற்று காலை சிறுபான்மையை சார்ந்திருக்கின்ற அவர்கள் எல்லாம் வரவைத்து அந்த அதிகாரிகள் ஒரு கூட்டம் நடக்கின்றது. அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உயர் அதிகாரிகள்லாம் ஒரு அரங்கத்திற்கு மீட்டிங்காக போறாங்க. அப்ப போகும் பொழுது நம்முடைய இளைஞரணி செயலாளர் நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்கள், அவருக்கு வருகின்ற செய்தி, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் போன்ற மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சொல்கின்ற செய்தியை உள்வாங்கிக் கொள்கிறார். எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு உள்ள போறார், எல்லாம் வாங்க உள்ள வாங்கன்னு போறார். அதிகாரிகளோட ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலமைச்சர் அதிகாரிகளிடம் அதுக்கான கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்கிறார், கடந்த ஆண்டு எப்படி தந்தீங்களோ அதே மாதிரி நீங்க கொடுத்தே ஆகணும் என்று சொல்கிறார்.
அதிகாரிகள்லாம் திகைச்சு பார்க்கிறாங்க. முதலமைச்சர் பார்த்துட்டு அவர் சொல்லிட்டாரு, செஞ்சிருங்கன்னு போயிட்டாரு அவரும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அனைவருமே இது போன்ற பொங்கல் பரிசை பெறுகிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு tiruverumbur தொகுதியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் முறையிலே என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒவ்வொன்றையும் இந்த இரண்டு நிகழ்வையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்படி நம்முடைய மக்களுக்காக சிந்தித்தார், நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் எப்படி சிந்திக்கிறார், இப்படி வழி வழியாக வருங்காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் எப்படி சிந்திக்கிறார் என்பதெல்லாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக இருந்தது. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாருடைய வழித்தோன்றல்? முத்தமிழர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நாங்களும் எங்களுடைய தெற்கு மாவட்டத்தின் சார்பாக ஓராண்டில் குறைந்தபட்சம் ஒரு நூறு நிகழ்ச்சியாவது நடத்திவிட வேண்டும் என்று ஏறத்தாழ எழுபத்தி நான்கு நிகழ்ச்சிகளை இன்றைக்கு நடத்தி முடித்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது எனக்கான அந்த உத்வேகத்தையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கக்கூடிய முதல் நபராக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பேசிய நம்முடைய அன்பு சகோதரர் வெற்றி அவர்கள் பேசும்பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் எல்லாம் சொன்னார்கள். அதில் எனக்கும் ஒரு பெருமை. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொண்டால் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய வரலாறு வரலாறு படைத்துக் கொண்டே இருப்பார் அவர். அதில் குறிப்பாக நான்காவது ஐம்பெரும் முழக்கங்களை நான்காவது முழக்கம் என்பது வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். இந்த நாள் என்பது உலக வன்முறை தவிர்க்கக்கூடிய நாளாக இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது என்று சொல்லும் பொழுது அந்த நாளில் எனக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். ஆக இப்படி முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நமக்கு இன்றைக்கும் படமாக மட்டுமல்லாமல் பாடமாக, அது நம்முடைய இயக்கத்தினுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒட்டுமொத்த tamilnadu ம் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டங்களும் சாதிகளை ஒழித்து சாதிக்கு எதிராக இன்றைக்கு தந்தை பெரியாரிலிருந்து ஒவ்வொருவரும் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள் நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர்களை பார்த்து சொல்லக்கூடாத சில வார்த்தைகளை பேசிவிடுகிறார். ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கங்கள்லாம் கொதித்து எழுகின்றது. அவர் ஜனவரி ஆறாம் தேதி சென்னைக்கு வரும்பொழுது விமான நிலையத்திலிருந்து இறங்கும்போது அவர் கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகின்றது. அந்த கருப்பு கொடி காட்டுவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் கடற்கரையில் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஏற்பாடு செய்யப்படுகின்றது. பிரதமர் வருகின்றார், இது போன்ற கருப்பு கொடி நடத்தினோம் என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு ஏற்படுமே என்று அங்கே இருக்கின்ற காவல்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களாம் அதற்கு தயாராக இருக்கும் பொழுது கடற்கரையை நோக்கி அண்ணா அவர்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த வாகனம், அந்த கார் அந்த கடற்கரை நோக்கி செல்கிறது. அவரை அங்கே கைது கைது செய்கிறார்கள். அதன் பின் வந்த கார்களில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், anbil போன்றவர்களெல்லாம் அந்த காரிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, இனமான பேராசிரியர் போன்றவர்களெல்லாம் வரும் பொழுது அந்த காரையும் நம்முடைய தலைவர்களோடு சேர்த்து அவர்களை கைது செய்ய, இதை நெஞ்சுக்கு நீதியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் காரை கைது செய்த காவலர்கள் என்ற தலைப்பில் இதை எழுதியிருக்கிறார்கள். இப்படி எல்லாரும் கைது செய்யப்பட்ட பிறகு எல்லோருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் முத்தமிழர் கலைஞர்களுக்கெல்லாம் சிறை சாலையில் அமர்ந்து கொண்டு ஒரு யோசனை, எப்படி ஆறாம் தேதி வருகின்ற அந்த ஆர்ப்பாட்டம் அது எப்படி நடைபெற போகின்றது, அதை யார் எடுத்து செய்ய போகிறார், கடமை கண்ணியத்தோடு நம்முடைய தொண்டர்களெல்லாம் அதை கடைபிடிப்பார்களா, என்னால் வன்முறை இல்லாமல் அது நடைபெற வேண்டும், அவருக்கும் எந்த களங்கம் ஏற்படக்கூடாது என்று ஒரு சிந்தனையில் இருக்கிறார்கள். ஜனவரி ஆறாம் தேதி வருகின்றது. ஏறத்தாழ tamilnadu முழுவதும் வந்து இருபதாயிரம் தோழர்கள் நம்முடைய சென்னையை நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே அவர்கள் வந்த பொழுது எந்த ஒரு சிறு பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்து முடிந்தது என்று சொன்னால், இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் நடந்து கொண்டவர்கள் தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் என்கின்ற பெருமையை பெற்றிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம். ஆக இது மட்டுமல்ல, இன்றைக்கு மாணவரணி தம்பி சார்பாக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களை கைது செய்தார்கள். எதற்கு கைது செய்தார்கள் என்று சொன்னால், இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் அரசாங்கத்திற்கு எதிராக இவர் திசை திருப்புகிறார் என்று சொல்லி அவரை கைது செய்ய, எதற்காக திசை திருப்புகிறார்? இந்தி எதிர்ப்பை. அதில் நம்முடைய மாணவர்கள் எல்லாம் எப்படி பேரறிஞர் அண்ணா அதற்கு வழிகாட்டினாரோ அவருடைய உத்தரவின்படி அந்த மாணவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறார் கலைஞர். ஆளுகின்ற அரசாங்கம் பக்கம் மாணவர் சமுதாயத்தை திருப்பி விடுகிறார் என்று சொல்லி அவரை கைது செய்கிறாங்க. பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பதினாறாம் தேதி நள்ளிரவில் அவர் கைது செய்யப்பட்டு திண்டிவனம், Trichy ன்னு அங்கங்கு அலைக்கழிக்கப்பட்டு நேரடியாக பாளையங்கோட்டையில தனிமை சிறையில் அவர் அடைக்கப்படுகின்றார். தனிமை சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு வழக்குகள் மூலம் அதெல்லாம் எதிர்கொண்டு அதை ஜனநாயக ரீதியாக அவர் வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் அவர் சூழ்ந்து கொண்டு அவ்வளவு பெரிய வரவேற்பு. அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க வெளியில வந்துட்டீங்க, உங்களுக்கு மகிழ்ச்சியா என்று சொல்லும்போது எனக்கு மகிழ்ச்சி அல்ல, பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற என்னோட உடன்பிறப்புகள்லாம் எப்பொழுது விடுதலை ஆகிறார்களோ அன்றைக்கு தான் எனக்கு மகிழ்ச்சி என்று சொன்ன பொழுது, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்பது வெறும் வார்த்தைக்காக மட்டும் சொல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆக அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இது போன்ற நிகழ்வு நடந்தபோது நம்ம அதை பார்க்கல, நம்ம அந்த காலத்துல வாழல. ஆனா நெஞ்சுக்கு நீதியில் இது போன்ற நிகழ்வுகள்லாம் நாம் பார்க்கும் பொழுது நமக்கான பெருமை இன்றைக்கும் நம்மை போன்ற தோழர்களுக்கெல்லாம் இந்த போராட்ட குணத்தை விதைத்து விட்டு சென்றவர் தான் நம்முடைய மாண்புமிகு அன்றைய முதலமைச்சராக இருந்த நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இப்ப நான் சொன்னேன்னா அது இன்னும் காலம் கடந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அவ்வளவு திட்டங்கள் நாங்க செஞ்சோம். ஏன் என்னுடைய துறையை சார்ந்து இந்த முப்பத்தி ஓரு மாதங்களை ஏறத்தாழ ஐம்பத்தி ஐந்து புதிய திட்டங்களை நாங்கள் உருவாக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நானே எப்படின்னா இவர் நினைச்சு பாருங்க, இவர் நாள் ஒன்று காலம்புற ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு, மாலை ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு, அடுத்து திருச்செந்தூர்ல இருக்கிறாரு. இன்றைக்கு கேரளா மாநிலத்துக்கு நான் சென்று விட்டு வந்தேன் ஒரு மாதத்துக்கு முன்பாக. அங்கே இருக்கின்ற உயர்கல்வி நிறுவனங்களிலே படிக்கக்கூடிய நமது பிள்ளைகள் ஏறத்தாழ ஆறு பேர் இதுவரைக்கும் வரலாற்றில் நம்முடைய அரசு பிள்ளையை சார்ந்திருக்கிற மாணவர்கள் அது போன்ற கல்வி நிறுவனங்களை சேர்ந்ததே கிடையாது. ஏன்னா இன்றைக்கு ஆறு பேர் சேர்ந்திருக்காங்க. நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தேன் நான். அங்கே பார்க்கின்ற அங்கே இருக்கின்ற லோக்கல் மினிஸ்டர், அங்க இருக்கின்ற லோக்கல் எம்எல்ஏ இவரை பத்தி பேசுறாரு. அப்ப இவர் எந்த அளவிற்கு அங்கே பிரபலமாக இருக்கிறார் சொன்னால் தன்னுடைய உழைப்பின் காரணமாக. அவர் எப்ப தூங்குறாரு, எப்ப முழிச்சிருக்காரு, எப்ப திட்டத்தை உருவாக்குறாருங்கிறது எதுவுமே தெரியாம ஒரு மர்மமாகவே இருக்கிறாரு இவர். ஆக இவரிடமிருந்து உழைப்பை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இவர் அந்த உழைப்பை எங்கிருந்து கற்றுக்கொண்டார்? உழைப்பு, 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 அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்று முத்தமிழர் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பெற்ற நமது முதலமைச்சர் பெற்றிருக்கின்ற அந்த உழைப்பு. ஆக அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு தொடர்ந்து அந்த உணர்வோடு முத்தமிழர் கலைஞர் அவருடைய இந்த நூற்றாண்டை கொண்டாடுகின்றார். நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றையும் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு இது போன்ற கூட்டங்களை நடத்துகின்றார். முத்தமிழர் கலைஞர் என்பவர் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமே சொந்தம் என்கின்ற வகையிலே காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசனை அழைத்து இங்கே கூட்டம் நடத்துகின்றார். அவர் நடத்துகின்ற கூட்டத்தில் பல கூட்டங்களே நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்றார். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து முத்தமிழர் கலைஞர் இருந்திருந்தால் அவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அது போன்று இன்றைக்கு கூட்டங்களையும் இயக்கத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் என்கிற முறையிலே என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மறந்திருக்க மாட்டீங்க. இது வெறும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காக்கக்கூடிய போர். அந்த போருக்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.